ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் நம்மளை கண்ணின் கண்மணி போல ஆண்டவர் பாதுகாத்து இந்த புதிய வாரத்திலேயும் விசேஷ விதமாக இந்த ஜூலை மாதம் முதல் வாரத்துல உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கடந்த நாட்கள் முழுவதும் அவருடைய கிருபையினாலே நம்மளை நடத்தி வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு தந்து கர்த்தர் கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் ஆண்டவர் அற்புதமாக தேவன் நடத்தினார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேர் இந்த மாதம் முழுவதும் நடத்த போறாரு ஆண்டவர்? இந்த மாதம் முழுவதும் என் தேவைகள் எல்லாம் சந்திக்க போறாரு. இந்த மாதம் முழுவதும் அவர் நம்ம மத்தியில் இருக்கிறபடினால நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் யாரு பார்க்குறாங்களோ இல்லையோ அவர் பார்த்து நம்மளுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் அவர் சந்திக்க போறார். ஆமென். எத்தனை பேர் இந்த நாள்ல ஆண்டவர் என்னோடு கூட கர்த்தர் பேச போறாரு? இன்றைக்கு அவருடைய வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வரும் பொழுது அந்த வார்த்தையானது என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயிர்ப்பிக்கும் என்று எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நீங்க சொல்ல முடியும், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவராய் இருந்து என்னுடைய வாழ்க்கையை அவர் சந்தோஷமாய் தேவன் மாற்ற போறார். இன்னைக்கு அந்த வார்த்தையை இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு கூட கர்த்தர் பேசி நம்மளுக்கு ஜீவனுள்ள வார்த்தைகளாக ஜீவனுள்ள வார்த்தையை நம்ம மத்தியில கர்த்தர் பேசி அந்த வார்த்தைக்கு நேராய் அவர் நம்மளை நடத்தி நம்மளை ஆச்சரியமான பாதைக்கு நேராய் கர்த்தர் கூட்டிக் கொண்டு போக போறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க ஆமென் சொல்றீங்க? இன்றைக்கு அந்த வார்த்தை நம்மளுக்கு நேராய் கடந்து வரும் பொழுது கர்த்தர் நம்மளை நிறைவாய் தேவன் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை கேட்கறதுக்கு முன்பதாக நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, இந்த முதல் வாரத்திலிருந்து கர்த்தர் என்னை நிறைவாய் நீங்க ஆசீர்வதிக்க போறீங்க, என்னை வழி நடத்த போறதுக்காக நன்றி என்று சொல்லி அவரை பார்த்து நீங்க ஆண்டவரை பார்த்து நீங்க கேளுங்க. அவர் நம்மளோடு கூட கர்த்தர் இடைப்படுவார். நம்மள கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஆண்டவரே, இந்த காலவேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதங்கள் முழுவதும் எங்களை கண்ணின் கண்மணி போல கர்த்தர் பாதுகாத்து நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தந்து இந்த நாளில் கர்த்தாவே உம்மை நாங்கள் துதிக்கும்படியாக, உங்க வார்த்தையை நாங்கள் கேட்கும்படியாய் கர்த்தாவே இந்த அரை மணி நேரம் ஆண்டவர் எங்களோடு கூட கர்த்தர் இடைப்பட போறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட கர்த்தர் நீங்க பேச போறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. எங்களோடு கூட கர்த்தர் இடைப்பட போறதுக்காக நன்றி. தேவையான அனைத்து வார்த்தைகளும் பரலோகத்திலிருந்து எங்களுக்கு கொடுக்கப்படும்படியா நாங்கள் ஜெபம் பண்றோம். ஆண்டவரே, எல்லா தடைகளையும் நீங்க மாற்றி போடுவீராக. உங்க கிருபைக்குள்ள ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிற உங்களை ஆண்டவர் இன்றைக்கும் நிறைவாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற நம்ம எல்லாரையும் அவருடைய மகிமைக்குள்ளாய் கர்த்தரை வச்சு அவருடைய பாதைக்கு நேராய் நம்மளை நடத்தி ஆண்டவர் இந்த நாளையும் உங்களையும் என்னையும் ஆண்டவர் மகிழ்ச்சிக்குள்ளாய் கர்த்தர் நடத்தணும்னு என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதை குறித்து சில காரியங்கள் நம்ம தியானிக்க போறோம். ஆண்டவர் இந்த நாள்ல அவர் நம்மளோடு கூட கர்த்தர் பேசி நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். இந்த மாத வாக்குத்தத்த வசனத்தை நம்ம வாசித்து நாம் கடந்து செல்வோம். எடுத்து வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபின் சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
இந்த நாள்ல கூட ஆண்டவர் நம்மளோடு கூட கர்த்தர் பேசுகிற முதலாவது வார்த்தை என்னவென்று சொன்னால், நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். நிறைய விதத்துல நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா மனமகிழ்ச்சியே இல்லாத ஒரு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும். பலவிதமான சுச்சுவேஷன் வரும் பொழுது, பலவிதமான சோதனைகள் வரும் பொழுது, பலவிதமான பிரச்சனைகள் வரும் பொழுது நம்மளால மனமகிழ்ச்சியா இருக்க முடியாத ஒரு காரியம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், நீ கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். எத்தனை பேர் நீங்க சொல்ல முடியும்? இந்த நாள்ல இருந்து கர்த்தரிடத்துல ஆண்டவரோடு கூட இருக்கிற என்னுடைய வாழ்க்கைய ஆண்டவர் மனமகிழ்ச்சியினால கர்த்தர் நிரப்புவார். ஆமென். இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில மனமகிழ்ச்சி இல்லை, என்னோட வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் வருமா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை அடையுமா, என் வாழ்க்கையில ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்துல ஆண்டவர் என்னை கொண்டு போய் விடுவாரா என்று சொல்லி ஒருவேளை நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியை தர அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. மனமகிழ்ச்சினால உங்களை நிறைக்கிறவர், மனமகிழ்ச்சியினுடைய பாதைக்கு நேராய் ஆண்டவர் உங்களை கொண்டு போய் தீர்ப்பதற்கு, மனமகிழ்ச்சினால் உங்களை நிறைப்பதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனால் உங்க பட்சத்தில் அவர் இருக்கிறார். ஆமென். இந்த ஜூலை மாதத்துல ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மனமகிழ்ச்சியை தரணும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை துக்கத்தோடு இருந்தீங்கன்னா, வேதனையோடு இருந்தீங்கன்னா, கலக்கத்தோட ஒரு வேளையில இருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். உங்களுடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியை கர்த்தர் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியினால சகல நிறைக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மாத்திரமே நிறைந்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த நாளிலிருந்து ஆண்டவர் சொல்ற, கர்த்தருக்குள்ள இருக்கிறபடினால, கிறிஸ்துவுக்குள் உட்பட்டு இருக்கிறபடினால உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதே மன மகிழ்ச்சியாகவே இருக்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேர் நீங்க சொல்ல முடியும்? அவருடைய பிள்ளையாகி எனக்கு, அவருடைய மகிமை நிறைந்த என்னுடைய வாழ்க்கையில அவர் மகிழ்ச்சியை மாத்திரமே தரக்கூடியவராக இருக்கிறார். ஆமென்.
ஒருவேளை நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாள்ல இருந்து ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் தருவார். ஒருவேளை குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள் நிமித்தமாக என் வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் என் குடும்பத்துல சண்டை வருது, எப்ப பார்த்தாலும் என்னோட வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் அனுபவித்து கொண்டு இருக்கிறேன், எப்ப என்னோட வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் வரும், எப்ப என் வாழ்க்கையில ஒரு நன்மை வரும், ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல கர்த்தர் இந்த ஜூலை மாதத்துல ஆண்டவர் சொல்லுகிற மிக அற்புதமான ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை கர்த்தர் இந்த நேரத்திலிருந்து ஆண்டவர் தரப்போகிறார். ஆமென். போன நாட்களே நம்ம தியானிச்சோம், கர்த்தர் நம்மளுக்கு எப்படி மன மகிழ்ச்சியை அவர் தருகிறாரு, அந்த மன மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டதாய் கிரியை செய்யும் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளோடு கூட கர்த்தர் பேசுகிற ஒரு காரியங்கள் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில மன மகிழ்ச்சியை மாத்திரமே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். நீங்க உலகத்துக்கு உண்டான மன மகிழ்ச்சினால இல்ல, கர்த்தருடைய மன மகிழ்ச்சினால உங்களை நிரப்பணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சில காரியங்களை நம்மளோடு கூட கர்த்தர் பேசணும் என்று சொல்லி இந்த நாள்ல அவர் நம்மளோடு கூட இடைப்படுகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற மிக அருமையான வார்த்தைன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் தந்து உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இன்னொரு ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போறோம். கர்த்தர் இன்றைக்கு அந்த வார்த்தை நிமித்தமாக நம்மளோடு கூட ஆண்டவர் பேச போறார். எத்தனை பேர் அந்த வார்த்தை கேட்க ரெடியா இருக்கிறீங்க? எத்தனை பேர் அந்த வார்த்தை மனுஷனுடைய வார்த்தை அல்ல, அது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் எனக்குள்ள அவர் வாசம் பண்ணி அந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில் அப்படியே வந்து கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். தேவனாய் கர்த்தர் இன்றைக்கும் நம்மளோடு கூட ஆண்டவர் பேச போகிறார். இன்னொரு ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம், எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
மனமகிழ்ச்சி முகமகிழ்ச்சியை தரும், மனோ துக்கத்தினால் ஆவி முறிந்து போம்.
இன்றைக்கு இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது மனமகிழ்ச்சி முகமகிழ்ச்சியை தரும். நம்முடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியே சில பேத்துக்கு இருக்காது. முகத்தை பார்த்தா துக்கத்தோடு இருப்பாங்க, கண்ணீரோடு இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலக பிரகாரமான காரியத்து நிமித்தமாக, கடன் நிமித்தமாக, பலவிதமான பிரச்சனை நிமித்தமா நிறைய பேர் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப கலங்கி போய் ரொம்ப துக்கத்தோடு இருந்து ஆஹ் என்ன எப்படி இருப்பாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே என்ன பண்றது ஏது பண்றது, நம்முடைய காரியங்கள்லாம் எப்படி இருக்க போகுது, என்ன செய்ய போறோம், இந்த மாதத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம் என்று சொல்லி பலவிதமான துக்கத்தினால பலவிதமான வேதனையினால நிறைய பேரு துக்கித்து அழுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா வேதம் இவ்விதமா சொல்லியிருக்குது. நீதிமொழிகளை நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தருமா. முதலாவது நம்முடைய மனதுல சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமான காரியங்களை நம்ம நினைக்கணும். சந்தோஷமான காரியங்களை நம்ம இருதயத்திலிருந்து நம்ம பேச ஆரம்பிக்கணும். வேதம் அவ்விதமாக சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும். நம்ம மனதுல எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தை கொண்டு ஒவ்வொரு நாள் நம்ம தியானிக்கும் போது, அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும் போது, அந்த வார்த்தைகளை நம்ம நம்பும் போது நடக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமா? மனதுல ஒரு சந்தோஷம் வர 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 முகத்துல காண்பிக்கப்படும். நம்ம முகத்துல நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிற மிக அருமையான வார்த்தை என்னன்னா, மனமகிழ்ச்சியா இருந்தாதான் முகமலர்ச்சியை நம்மளுடைய கண்களால நம்ம பார்க்க முடியும். அது எப்படி அப்படின்னா, மனுஷங்கள் எந்த விதத்துல துக்கத்துல போனாலும் எதுவுமே செயல்படவே முடியாது. யாராவது உங்க முகத்தை பார்த்தாங்கன்னா, ஏங்க இப்படி துக்கமா இருக்கிறீங்க, ஏங்க இப்படி வேதனையா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, என் கஷ்டம் என்னுடையது. நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம், என் கஷ்டம் என்னுடையது. ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கும்போது அந்த சிரிச்ச முகத்தை நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, என்னங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, காரணம் எப்படி அப்படின்னா, கர்த்தர் எனக்கு முகமலர்ச்சியை அவர் தந்திருக்கிறாரே. அல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் முகமலர்ச்சியை கர்த்தர் தரணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புறார். நீங்க துக்கத்தோடு இருக்கணும்னு சொல்லி கர்த்தருக்கு சித்தமே அல்ல. நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், நீங்க எப்பவுமே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கணும் என்று சொல்லிதான் கர்த்தர் விரும்பி கொண்டிருக்கிறார். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில முகமலர்ச்சியை அவர் தரணும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க நம்பணும், என்னுடைய வாழ்க்கையில அவர் முகமலர்ச்சியை தருகிறாரு. என் மனதுல ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் தராரு. என்னுடைய மனதுல சமாதானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாரு. அது என்னுடைய வாழ்க்கையில நிலையாய் நிற்கும். அது என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மாத்திரமே தரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் உங்களால சொல்ல முடியும், என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் சந்தோஷத்தை மாத்திரமே வைத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில துக்கத்தை வைத்திருக்கிறவர் அல்ல, என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் நீங்க சந்தோஷமா இருப்பேன்னு நீங்க விசுவாசிக்கிறீங்க? அந்த சந்தோஷம் மனுஷனால் உண்டானதல்ல, அந்த சந்தோஷம் பரலோகத்தினால் உண்டானது. பரலோக சந்தோஷத்தை உங்களுக்கு கர்த்தர் தரணும் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் கண்ணீர் விட்டு அழுக வேண்டிய அவசியம் இருக்கவே கூடாது. எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நீங்க நம்புறீங்க? கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில அவர் நன்மையை தருவதற்கு, என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவதற்கு அவர் இந்த நாள்ல இருந்து செய்யற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, மனமகிழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. அதான் சொல்லியிருக்குது, மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தந்து. அடுத்த லைன் விதமா சொல்லியிருக்குது, துக்கமா இருக்கும்போது ஆவி முறிந்து போகும்.
அப்ப நம்ம துக்கமா இருக்க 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 நம்முடைய சரீரத்தையும் அது ஒடுக்கும், நம்முடைய ஆவியும் அது ஒடுக்கி நம்மளை ஒண்ணுமில்லாம பண்ணி போயிடும். நிறைய ஜெபம் பண்ண முடியாது, ஆவியினால நிறைக்கப்பட முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா வேதம் சொல்லுது ஆவி முறிந்து போகும். ஆண்டவர் துக்கத்தோடு இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வைக்கிறது அல்ல. ஆண்டவர் உங்களையும் என்னையும் சந்தோஷத்தினால நிறைக்கணும், சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் ஒரு சித்தத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க? எத்தனை பேர் சந்தோஷமான வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையில அனுபவித்து தீர்வேன்னு விசுவாசிக்கிறீங்க? நீங்க விசுவாசத்தோடு சொல்லணும், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில இந்த ஜூலை மாதத்துல கர்த்தர் மகிழ்ச்சியை மாத்திரமே கர்த்தர் வைத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை மாத்திரமே நான் அனுபவிக்க போறேன். துக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் என்பதே இல்லை, கண்ணீர் விட வேண்டிய அவசியம் என்பதே இல்லை. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில அவர் மகிழ்ச்சியை மாத்திரமே தரக்கூடியவராக இருக்கிறார். அல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் இந்த நாள்ல இருந்து புதுப்பித்து கர்த்தர் தரப்போறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை புது வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போறார். இந்த வாழ்க்கையை நீங்க அனுபவித்தே தீருவீர்கள். அல்லேலூயா. இன்னொரு ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம், எடுத்து வாசிப்போம். பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
மகிழ்ச்சியாயிருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை.
இந்த வசனத்துல நம்ம சொல்லப்பட்டிருக்கிற மிக அருமையான வார்த்தை என்னன்னா, மகிழ்ச்சியா இருப்பதும் உயிரோடு இருப்பதும் கர்த்தர் எனக்காக நியமித்து கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற மிக அருமையான வார்த்தை என்னன்னு தெரியுமா? கர்த்தர் இந்த நாள்ல நம்மளை சொல்லப்பட்டிருக்கிற அருமையான வார்த்தை என்னன்னா, முதலாவது மகிழ்ச்சியோடு இருக்கவும், ரெண்டாவது உயிரோடு இருக்கவும் கர்த்தர் எனக்கு நியமித்து இருக்கிறார். ஆண்டவர் துக்கத்தோடு வைத்திருக்கிற நாட்கள் அல்ல, கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய நாட்களுக்கு நேராய் கர்த்தர் நடத்தணும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். நம்ம எப்படி இருக்கணுமாமா? மகிழ்ச்சியோடு இருக்கணும். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆண்டவர் சொல்லுகிற மிக அருமையான வார்த்தைன்னா உயிரோடு கூட இருக்கணும், ஜீவனை விரும்பணும். நிறைய பேர் என்னன்னா ஜீவனை விரும்புகிறது அல்ல, சாவையே விரும்புறாங்க. சாவை விரும்புகிறது கர்த்தர் என்ன செய்யறாருன்னா ஏற்றுக்கொள்கிறது அல்ல. கர்த்தர் என்ன விரும்புறாரு அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கிற நாள் வரைக்கும் ஜீவனோடு இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் கர்த்தர் விரும்பி கொண்டு இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க நம்பணும், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில ஜீவனை தரக்கூடியவராய் அவர் இருக்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில ஜீவனை மாத்திரமே கர்த்தர் தரணும்னு நம்புறாரு. இன்றைக்கு அந்த வார்த்தை உங்களுக்கு நேராய் கர்த்தர் கொடுக்கணும். கர்த்தர் அந்த வார்த்தைக்கு நேராய் உங்களை நடத்தணும் என்று சொல்லி பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை அவர் பரிபூர்ணமாய் கர்த்தர் மாற்றணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. அதைத்தான் இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, மகிழ்ச்சியாய் இருப்பதும் உயிரோடு இருப்பதும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொன்று எனக்கு கொடுக்கப்படுவதே கிடையாது. இந்த வாழ்க்கையில நன்மை செய்யணும்னு கர்த்தர் விரும்புறார். அந்த நன்மை மற்றவங்களுக்கு நீங்க செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, ஒருத்த ஒரு மனுஷன் சாப்பாடு இல்லாம இருக்கான்னா சாப்பாடை நம்ம கொடுக்கணும். ஒருத்தன் வேதனையோடு இருக்கிறானா, கலக்கத்தோடு இருக்கிறானா, உதவி செய்கிறதுல நம்ம நாடி இருக்கும்போது ஆண்டவர் வேற எதுவுமே நம்மளுக்கு கொடுக்கப்படுகிறதே அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நான் மகிழ்ச்சியா இருக்கணும், அது மாத்திரம் உயிரோடு இருக்கணும், அது மாத்திரமே நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறு ஒருவனுக்கும் இந்த காரியங்கள் கர்த்தர் கொடுக்கப்படுவதே அல்ல. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க கர்த்தரோடு இசைக்கப்பட்டிருக்கிறதுனால, அவரோடு கூட வாழ்ந்திருக்கிறபடினால ஆண்டவர் சொல்லுகிற மிக அருமையான வார்த்தை என்னன்னா, இந்த நாள்ல ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில நன்மை செய்கிறதுக்குண்டான திராணியை கர்த்தர் கொடுக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். கஷ்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்யணும், அவங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஒரு காரியங்களை கர்த்தர் நம்ம கையில கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏன்னா கிறிஸ்தவர்கள் மாத்திரமே நன்மை செய்யக்கூடியவர்களாக கர்த்தர் வைத்திருக்கிறார். மற்றவங்களுக்கு தீங்கு செய்கிறவர்களாக அல்ல, நன்மை செய்கிறவங்களாக கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். முதலாவது ஆண்டவர் எதை விரும்புற விரும்பணும் அப்படின்னு சொல்லி நம்மளை வச்சிருக்கிறாருன்னா, முதலாவது மகிழ்ச்சியா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டாவது ஜீவனை விரும்பணும், உயிரோடு இருக்கிறத கர்த்தர் விரும்புகிறார். மூன்றாவது காரியங்களை சொல்லியிருக்குது, நன்மை செய்கிறதை கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். நிறைய ஜனங்களுக்கு நன்மை செய்யணும், நிறைய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா மற்றவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க சொல்ல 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 அவங்களும் நன்மையை கண்டறிகிறவர்களாய், நன்மையை ருசித்து பார்க்கிறவர்களாய் கர்த்தர் அவர்களை மாற்றி கர்த்தர் ஆசீர்வாதத்துக்கு நேராய் கர்த்தர் வழி நடத்துகிறவராய் உங்களையும் என்னையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தை அப்படியே எனக்கு நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த வார்த்தை இந்த நாள்ல இருந்து எனக்கு வரும்போது அப்படியே என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்யணும், அப்படியே என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றணும், எத்தனை பேர் விரும்புறீங்க? எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றியே கர்த்தர் தீருவார். ஆமென். அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு கூட கர்த்தர் பேசிக்கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம், எடுத்து வாசிப்போம். உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே, நீ எவ்வளவு ரூபவதி, நீ எவ்வளவு இன்பம் உள்ளவள்.
என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உன்னத பாட்டுல நம்ம வாசிக்கும் பொழுது இது எப்பேற்பட்ட ஒரு காரியங்கள் அப்படின்னா, உன்னத பாட்டுங்கிறது என்ன அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் மணவாட்டியாகிய சபையை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. அதில் சொல்லப்பட்டிருக்கிற மிக அருமையான வார்த்தை என்னன்னா, இதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, மனமகிழ்ச்சியை உண்டாக தேவன் நம்மளுக்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் பூலோகத்தில் இருக்கிற சபையை பார்த்து ஆண்டவர் என்ன செய்றாருன்னா, மனமகிழ்ச்சியை கர்த்தர் உண்டாக அவர் கிருபை கர்த்தர் செய்கிறார். ஆமென். உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் சபையாகிய உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மனமகிழ்ச்சியை கர்த்தர் உண்டாக அவர் இந்த நாள்ல ஒரு வார்த்தையை அவர் கமெண்ட் பண்றார். அவர் வார்த்தையை கர்த்தர் சொல்றார். இன்றைக்கு மனமகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாவதாக, சந்தோஷம் உண்டாவதாக, நிறைவான பலன் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாவதாக என்று சொல்லி ஆண்டவர் வார்த்தையை சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே வந்து நிறைவேறும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த நாள்ல சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவருடைய வார்த்தையின்படி உங்களுக்கு ஆண்டவர் மனமகிழ்ச்சியை கர்த்தர் உண்டாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். ஆமென். அடுத்த லைன் இவ்விதமா சொல்லிக்கிறது. அதில் பார்க்கும் பொழுது மிக அருமையான வார்த்தை என்னவென்று சொன்னால், அதில் சொல்லிக்குது, என் பிரியமே நீ ரூபவதியாய் இருக்கிறார் என்று சொல்லி இதில் வாசிக்கிறோம். அதில் சொல்லிக்குது, என் பிரியமே நீ எவ்வளவு ரூபவதி. பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் என்ன செய்றார் என்று சொன்னால், உங்களை பார்த்து சொல்றார், நீ ரூபவதியாய் இருக்கிறாய். ஆமென். யாருமே சொல்ல முடியாத ஒரு காரியங்கள் பரலோகத்தில் இருக்கிற அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ ரூபவதியா இருக்கிற, நீ மிகவும் அழகானவள். என் சபையில இருக்கிற மணவாட்டி அழகானவைகள். மனமகிழ்ச்சியாய் இருக்கிற சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ ரூபவதியாய் இருக்கிறாய், நீ பூரண அழகுள்ளவளாய் இருக்கிறாய் என்று சொல்லி கர்த்தர் அந்த வார்த்தையை உங்களுக்கு கர்த்தர் தந்து இந்த நாள்ல நீங்க எப்படி இருக்க போறீங்கன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, எப்படி தன்னுடைய கணவன் மனைவியை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ ரொம்ப அழகா இருக்கிற, நீ ரொம்ப சூப்பரா இருக்க எப்படி சொல்றாங்களோ, அதே போல பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய மணவாட்டியை பார்த்து நீ பூரண ரூபவதி, உன்னை பழுதொன்றும் இல்லை என்று சொல்லி உங்களை பார்த்து ஒரு சர்டிபிகேட்டை கர்த்தர் கொடுக்கிறார். யாராவது கொடுக்க முடியுமா? யாருமே கொடுக்க முடியாத பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து நீ பூரண ரூபவதி என்று சொல்லி, நீ அழகானவள் என்று சொல்லி ஒரு பேர் எடுக்கிறார். அது யாரை பார்த்து சொல்றாருன்னா, மகிழ்ச்சியா இருக்கிறவங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். எப்பவுமே துக்கத்தோடு இருக்க வேண்டியது கர்த்தருக்கு சித்தமானது அல்ல. துக்கத்தோடு இருக்கணும், வேதனையோடு இருக்கணும், கண்ணீரோடு இருக்கணும், பாடுகளை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி தேவனுக்கு சித்தமே அல்ல. அதற்கு மாறாக சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், நிம்மதியை ஆண்டவர் தர்றார்.
எத்தனை பேர் அந்த வாழ்க்கை எனக்கு நேராய் கடந்து வரணும், அப்படி இந்த ஜூலை மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் வாழணும்னு எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும்? அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளிலிருந்து ஆண்டவர் தந்து உங்களை உயர்த்தி கர்த்தர் வைக்க போறார். ஆமென். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என் தலையின் மேலே இருக்குது. சஞ்சலமும் தவிப்பும் என்னை விட்டு ஓடி போய் நான் சுகமாய் வாழப்போறேன். ஆமென். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு அபரிவிதமான காரியங்களை உங்களை கொண்டு ஆண்டவர் செய்து அற்புதமாய் தேவன் உங்களை வாழ பண்ணுவார். அல்லேலூயா. அப்பேற்பட்ட ஒரு காரியங்கள் உங்களுக்கு நேராக நடக்கும். நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க, நீங்கள் மகிழ்ச்சியா இருப்பீங்க. உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயே வந்து அநேக பேரை சந்தோஷப்படுத்துவதற்கு, அநேக பேரை மகிழ்ச்சிக்குள்ள நடத்துவதற்கு கர்த்தர் கிருபை உங்க மூலமாய் ஆண்டவர் செய்யப்படுறார். ஆமென். நீங்க சந்தோஷமா இருங்க. கர்த்தர் வாளாக்காம உங்களை தலையாய் மாற்றி, கீழாக்காமல் உங்களை மேலாய் மாற்றி உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் தீருவார். அல்லேலூயா. உணர்வு வசனங்களை வாசிச்சு நம்ம ஜெபம் பண்ணி நம்ம முடிக்க போறோம். இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து நீங்க கேளுங்க. கர்த்தாவே, அந்த மகிழ்ச்சியாய் கர்த்தர் எங்களை வைத்திருக்கிறீங்க, ரூபவதியாய் கர்த்தர் எங்களை வச்சிருக்கிறீங்க, சபையினுடைய மனவாட்டியாய் அழகானவைகளாய் என்னை வைத்திருக்கிறீங்க, அந்த வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வருவதாக என்று சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்து உங்களை வழி நடத்துவார். இன்னொரு ஒரு வசனத்தை நம்ம வாசிச்சு நம்ம ஜெபம் பண்ணி நம்ம முடிப்போம். எடுத்து வாசிக்கலாம்.
ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கெம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டும்.
இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற மிக அருமையான வார்த்தையை இன்னைக்கு நான் உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். இன்னைக்கு கர்த்தர் ஒரு கடைசியாக வாக்குத்தத்தமாக தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. இதுல சொல்லப்பட்டிருக்கிற மிக அருமையான வார்த்தை என்னன்னா, இதுல சொல்லப்பட்டிருக்கிற மிக அற்புதமான வார்த்தை முதலாவது சொல்லுது, நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு நீங்க எப்படி இருப்பீங்கன்னா சந்தோஷமாய் கொண்டு போகப்படுவீர்கள். அல்லேலூயா. இதுல சொல்லப்பட்டிருக்கிற மிக அருமையான வார்த்தை இதுல சொல்லப்பட்டிருக்குது, நீங்க எப்படி இருப்பீங்க? மகிழ்ச்சியா இருப்பீங்க, சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிற மிக அருமையான வார்த்தை என்னன்னா மகிழ்ச்சியா இருக்கணும். ரெண்டாவது எப்படி இருப்பீங்க? சமாதானமா இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை சமாதானம் இல்லைங்க, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, இந்த ஜூலை மாதத்துல என்ன செய்ய போற, கடனை கட்டணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், என்னுடைய சகல காரியங்களும் நடக்கணும், வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், எப்படி நான் இருக்க போறேன், எப்படி நான் என்னுடைய வாழ்க்கையை ரன் பண்ண போறேன் ஒருவேளை நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர் சொல்லுங்க, நீங்க எப்படி இருப்பீங்க என்று சொன்னால் கர்த்தருக்குள் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா சமாதானமாக இருப்பீங்க. முதலாவது மகிழ்ச்சியா இருப்பீங்க, ரெண்டாவது சமாதானமா நீங்க வாழ்வீங்க. அடுத்ததாக சொல்லி இருக்குது பாருங்க, பர்வதங்களும் மலைகளும் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி கிறிஸ்துவுக்குள் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி மலைகளும் எப்படி இருக்குன்னா, மலைகளும் குன்றுகளும் பர்வதங்களும் எல்லாம் எப்படின்னா உங்களுக்கு முன்பதாக கை கொட்டுகிற அளவிற்கு கர்த்தர் உங்களை சுகமாய் வாழ பண்ணுவார், கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்துவார் என்று சொல்லி எப்படி இருக்கிற மலைகளும் குன்றுகளும் கைத்தட்டி முழங்குகிற அளவிற்கு கர்த்தர் உங்களை அதிசயமாய் தேவன் வழி நடத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் கர்த்தர் இந்த வார்த்தை அப்படியே என்னோட வாழ்க்கையில உண்டாகும்னு நினைக்கிறீங்க? அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் யாருக்கு நடக்குதோ இல்லையோ, இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு தீர்க்க தரிசனமா ஆண்டவர் வார்த்தையை சொல்றாரு. அப்படியே கர்த்தர் நடத்தியே தீருவார். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை கர்த்தர் தருவார். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கர்த்தர் தந்து உங்களுக்கு சுகமாய் கர்த்தர் வாழ பண்ணுவார். எத்தனை பேர் இந்த வார்த்தை அப்படியே என்னோட வாழ்க்கையில நிறைவேறணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னையிலிருந்து கர்த்தர் என்னை சந்தோஷமா வாழ பண்ணுவார். இன்னிலிருந்து நான் துக்கத்தோடு இருக்கிறது அல்ல, கர்த்தர் என்னை சந்தோஷமாய் கர்த்தர் வாழ பண்ணுவார். அல்லேலூயா. அதை நம்ம வாசிக்கிறோம் வாக்குத்தத்த வசனமாய், கர்த்தர் உங்களை என்னையும் அவர் மகிழ்ச்சிக்குள்ள ஆண்டவர் நடத்துவார். அல்லேலூயா. அதான் சொல்லிக்குது, நீங்க எப்படி இருப்பீங்க? கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. எத்தனை பேர்த்துக்கு மனமகிழ்ச்சியை தருவார் நீங்க விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த நாள்ல இருந்து மனமகிழ்ச்சி முக வளர்ச்சியை தரும் நீங்க விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, சமாதானத்தை கர்த்தர் நித்திய நித்தியமாய் கர்த்தர் உங்களை வைக்க போறார். நீங்க உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் இந்த உலகத்துல நீங்க கர்த்தருடைய வருகை பரியந்தமும் நீங்க மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. அல்லேலூயா. சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களிகூறுகிற அளவிற்கு கர்த்தர் உங்களை அதிசயமா தேவன் மாற பண்ணுவார். அல்லேலூயா. இந்த நாள்ல இருந்து அந்த வார்த்தையை நீங்க ரிசீவ் பண்ணுங்க, அந்த வார்த்தையை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த நாள்ல இருந்து மகிழ்ச்சியினால் உங்களை நிறைக்க போறார். சந்தோஷத்தினால கர்த்தர் உங்களை வாழ பண்ண போறார். ஆமென். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிச்சு நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம இந்த நாள்ல ஆண்டவரை நோக்கி இந்த நாள்ல நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, இன்றைக்கு அந்த வார்த்தை எனக்கு நேராய் கடந்து வரணும், அந்த வார்த்தை எனக்கு நேராய் கிரியை செய்யட்டும், என்னோட வாழ்க்கையில அதிசயமா நீங்க நடத்த போறதுக்கான நன்றி என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நீங்க பாருங்க. ஆண்டவர் இந்த நாள்ல நம்மளோடு கூட அவர் இடைப்பட்டு நம்மளுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எத்தனை பேர் அந்த வார்த்தை நான் எனக்கு நேராய் வரப்போகுது, எனக்கு நேராய் அப்படியே கர்த்தர் செய்ய போறாரு, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? அந்த வார்த்தையின்படி உங்களை கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். நம்மள கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரை நோக்கி நீங்க பாருங்க. ஆண்டவரே, கண்களை மூடி ஆண்டவரே, கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பது இந்த நாள்ல இருந்து மனமகிழ்ச்சியை முகமகிழ்ச்சியை தந்து என்னை சமாதானமாய் வாழ பண்ண போறீங்க என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து இந்த ஒரு நிமிஷம் நீங்க ஆண்டவரை நோக்கி நீங்க கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு மிக பெரிதான சமாதானத்தை கர்த்தர் தந்து உங்களை மகிழ்ச்சியாய் நிறைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மள கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்க நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஆண்டவரே இந்த காலை வேளைக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில ஆண்டவரே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்கள் அபரிவிதமாக நீங்கள் ஆசீர்வதிக்க போகிறதுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் ஒவ்வொரு பேத்துக்கும் மன மகிழ்ச்சியினால நீங்கள் நிறைக்க போகிறதுக்காக நன்றி. மனமகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கட்டும். மனமகிழ்ச்சியை ஆண்டவரை தந்து உங்களோட வாழ்க்கையில செழித்தோங்க கர்த்தர் வைக்க, உங்களுடைய வாழ்க்கையில நன்மையை ருசித்து பார்க்க, நன்மையை அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்ய போறதுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை அபரிவிதமாய் கர்த்தர் கொடுத்து இவர்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே மகிழ்ச்சியினால் கர்த்தர் நிறைத்து எப்படி பர்வதங்களும் மலைகளும் குன்றுகளும் பாடுகிற அளவிற்கு ஒரு மிக பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை இவங்களுக்கு நேராக கர்த்தர் கொடுத்து கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்க போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நன்மையினாலும் கிருபினாலும் நீங்க முடிசூட்டுவீராக. மகிழ்ச்சியினால் நீங்க நிரப்பும்படியாக நான் ஜெபம் பண்றேன் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு உள்ளங்கள் தேற்றப்படட்டும். ஒவ்வொரு உள்ளங்களையும் கர்த்தர் ஆறுதல் படுத்தி கர்த்தர் நிலைப்படுத்த போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பேரையும் நிறைவாய் நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. ஆவியானவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. உங்க கிருபைகளை ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் பாதுகாவலும் சமாதானமும் ஆசீர்வாதமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. நீங்க இந்த வார்த்தையை நீங்க கேட்டிருக்கிறீங்க, முழுதுமா நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து மகிழ்ச்சினால் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.